Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா tenth maths one mark eight மார்க்கும் பார்க்க போகிறோம். இம்பார்ட்டண்டான ஒன் மார்க்ஸ் கொஸ்டின் எயிட் சாப்டர்ஸ்க்கும் இருக்குது. இது தமிழ் மீடியத்துக்கு மட்டும். இது புக் பேக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் அதே மாதிரி புக்கின்ல கேட்ட எக்ஸாம்ஸில் கேட்ட இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்ஸ் கொஸ்டின்ஸும் இதில் இருக்குது. எயிட் சாப்டர்ஸ்க்கு உண்டான எல்லா இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்ஸும் இருக்குது. இதில் இதில் கொடுத்துருக்க ஒன் மார்க்ஸ் எல்லாமே எக்ஸாம்ஸில் கேட்டது தான். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஈஸியாக இருக்கும். ஏன்னா புக்கின்லேயும் எப்படி கேட்குறாங்கன்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒவ்வொரு சாப்டருக்கும் புக் பேக்கில் இருக்க எக்ஸாம்ஸில் கேட்ட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் புக்கின்ல கேட்ட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒன் மார்க்கு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் எயிட் மார்க்ஸ் வந்து ஜாமெண்ட்ரி, தமிழ் மீடியத்தில் வடிவியல் சொல்லுவோம், அதுவும் எக்ஸாம்ஸில் கேட்ட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதே போல் எயிட் மார்க்கு கே கேட்கக்கூடிய கிராஃப், த வரைபடம், அதுவும் எக்ஸாம்ஸில் கேட்ட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸில் கேட்ட இம்பார்ட்டண்டான தியரம்ஸும் இருக்குது, அதாவது தேற்றங்கள். நீங்கள் இதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போனாலே போதும், நீங்கள் ஷூராக நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான important one mark and eight mark questions. அதுவும் எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். One mark, book back, புக்கின்னு, அதுக்கப்புறம் எயிட் மார்க்ஸு வடிவியல், எயிட் மார்க்ஸ் வரைபடம், அப்புறம் தேற்றங்கள் இருக்குது. எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். Thank you, all the best.